Hi friends, welcome to Kodiyaazh. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன எறும்பு தன்னை விட பல மடங்கு பெரிய ஒரு உணவு துண்டையோ ஒரு துணுக்கு துண்டையோ தூக்கிட்டு போகிறத பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அந்த எறும்புக்குள்ளே ஒரு சயின்ஸ் மேஜிக் இருக்குங்க. இன்றைக்கி அந்த எறும்பு எப்படி தன்னோட எடையை விட 50 மடங்கு அதிக எடையை தூக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் லாஜிக் என்ன, இதைத்தான் இன்றைக்கி நம்ம ஆழமாக பார்க்க போகிறோம். ஒரு சராசரி எறும்பு தன்னோட உடம்பு எடையை விட 20 மடங்குலேருந்து சில வகை எறும்புகள் 50 மடங்கு வரைக்கும் அதிக எடையை தூக்க முடியும்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இங்கே தான் முக்கியமான சயின்ஸ் ஃபார்முலா ஒன்று வருது. அதுக்கு பேர் தான் பலம் எடை விகிதம், ஸ்ட்ரென்த் டு வெயிட் ரேஷியோ. இதோட சிம்பிளான லாஜிக் என்னன்னா, நம்ம பலம் உடம்போட தடிமனை சார்ந்தது, ஆனால் நம்ம எடை மொத்த உடல் அளவை சார்ந்தது. ஒரு உயிரினம் ரொம்ப சின்னதாக சின்னதாக போகும்போது அதன் எடை ரொம்ப ரொம்ப வேகமாக குறையும். ஆனால் அதன் பலம் குறைகிற வேகம் ரொம்பவே குறைவாக இருக்கும். அதனால தான் அந்த சின்ன உயிரினம் தன்னோட எடைக்கு ஏற்ற மாதிரி பெரிய உயிரினங்களை விட பலசாலியாக இருக்கும். இந்த அளவு விதிப்படி ஒரு சின்ன உயிரினம், அதாவது எறும்பு, அதிக பலத்தோடு இருக்குது. சரி, இப்போ நீங்கள் எல்லார் மனசுலையும் இருக்கிற அந்த முக்கியமான கேள்விக்கு வரலாம். எறும்பு சின்னதாக இருக்கிறதுனால தூக்குதுன்னா அப்போ மனித குழந்தைகளும் சின்னதாக தானே இருக்கிறாங்க, அவங்களால ஏன் அவங்க எடையை விட 50 மடங்கு தூக்க முடியல? நம்ம குழந்தையும் எறும்பு ஒரே மாதிரி சின்ன அளவில் இல்லை. எறும்பு இயங்கிறது மைக்ரோ அளவில், மனித குழந்தைங்க அதை விட பல லட்சம் மடங்கு பெரிய மேக்ரோ அளவில் இருக்காங்க. இந்த அளவு வித்தியாசம்தான் முக்கிய காரணம். அவ்வளவு ஏன் அளவு வித்தியாசம் இருந்தாலும் எறும்புக்கு எப்படி இந்த சக்தி கிடைக்குதுன்னா அதன் உடல் கட்டுமானம் தான் ரொம்ப முக்கியம். முதல் காரணம் தசைகளின் திறன். எறும்பின் உடம்பு சின்னதாக இருக்கிறதுனால அதோட தசைகள் செயல்படும் தூரம் ரொம்ப குறைவு. இரண்டாவது காரணம் ஓடு. இது ஒரு கெட்டியான ஆர்மர் மாதிரி அதுக்கு கொடுக்கும் எல்லா அழுத்தத்தையும் தாங்கிக்குது. இவ்வளவு பலமாக இருக்கிற இந்த சின்ன எறும்பு ஒரு பயோ மெக்கானிக்கல் அதிசயம் இல்லையா? ஆனால் இந்த பலம் எடை ஃபார்ம்லாம் ஏன் எல்லா பொருளுக்கும் ஒரே மாதிரி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது? இதுக்கு முக்கிய காரணம் உள்ளே இருக்கிற கட்டுமான பொருள். ஒரு உயிருள்ள பொருளாக இருந்தாலும் இல்லை உயிரற்ற பொருளாக இருந்தாலும் அதோட உறுப்புகளின் தாங்கும் சக்தி, சிஸ்டம் லிமிட்ஸ் ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்துக்கு மேலே இருக்காது. அந்தந்த பொருளின் வரம்பு தான் அதோட பலத்தை முடிவு செய்யுது. இந்த சின்ன எறும்பு தன்னோட அளவில் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, அதுவும் எவ்வளோ லாஜிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு இல்லையா? இதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கையில் ஒளிஞ்சிருக்கிற நிறைய சூப்பரான சயின்ஸ் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க கொடியாழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.